களவு போன நினைவுகளையெல்லாம் கண்முன்னே கொண்டு வரும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. எவை சொர்க்கம்? தொட்டில் குழந்தையின் தூக்கம், விட்டில் பூச்சியின் தேடல், மலை உச்சியின் ஒற்றை மரநிழல், விழுகின்ற அருவியின் தெறிக்கின்ற சாரல், கடைசி வாய் உணவை ஊட்டிவிட்ட அம்மாவின் பொய், பாதணிக்கு ஓய்வு கொடுத்த நெடுதூர புல்வெளி பயணம், உழைத்த வியர்வை களைப்பின் ஒற்றை குடுவை தண்ணீர், வளைந்த நதியில் தவழ்ந்து வரும் உதிர்ந்து போன இலையின் அடுத்த அத்தியாயம், உதவிய முகமறியா மனிதரின் கண்ணில் வெளிப்பட்ட நன்றி, திகட்டாத மழலையின் அர்த்தமில்லா பேச்சு, முகம் காட்டாத குயிலின் மரத்தடி பாட்டு, காற்றில் மிதந்து வந்த காக்கையின் இறகு, அமைதியான ஆற்றின் நடுவே ஒரு பரிசல் பயணம், குடைக்கு விடுப்பு அளித்த கோடைக்கால கொட்டும் மழை, காலடிச் சுவடுகளை கலைத்துவிட்டு போகும் கடலலை, உதவிக்கு அழைக்காத படுத்ததும் வந்த உறக்கம், புரியாத பறவைகளின் பாஷை, பறிக்காத மலரின் வாசம், வரிசை கட்டி கூடு திரும்பும் பறவை கூட்டங்களின் நிசப்தம், கோயில் யானையின் கழுத்து மணியோசை, பிள்ளை பருவத்திற்கு கூட்டிச் செல்லும் குழந்தைகளின் கண்ணாமூச்சி விளையாட்டு, மழைக்கால பள்ளிகளின் தகவல் பலகையில் எழுதிய விடுமுறை, விடாமல் இழுத்தபடி செல்லும் காகித பட்டத்தின் கடைசி நூலிழை, மண்வாசனையை தட்டி எழுப்பும் மழைத்துளியின் முதல் முயற்சி, முழு குளியலாய் மாறிப்போன பிள்ளையின் அந்த அரை குளியல் தண்ணீர் விளையாட்டு, அழைப்பு விடுக்காமலேயே வந்து போகும் காலைக்குருவிகளின் அழைப்பு மணி, தண்ணீரை தொட்டுச் செல்லும் தட்டான் பூச்சியின் தீண்டல், வழித்தடங்களை விட்டுச் சென்ற மாட்டு வண்டியின் தூறல் விழுந்த பயணம், அடுத்தவர் பசியை ஆற்றிய பின் தொடும் அந்த ஒற்றை பிடிச்சோர். இப்படி ஒரு முறையாவது இத்தனையும் அனுபவித்திருந்தால் இனி ஆகாயத்தில் சொர்க்கத்தை தேடத் தேவையில்லை.